காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Astro sai selvam, மதுரை. வாழ்க வளமுடன். வார ராசி பலன் ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 24ஆம் வரை இந்த வாரத்திலே சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தொழில் சிறப்பு உண்டு. குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டியது ஒன்றுதான் இங்கே குறிப்பிட வேண்டும். அனுசரித்து செல்லும்போது மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். கண்டக சனி ராசியை சனி செவ்வாயோட சேர்ந்து சில வாரங்களாக கடுமையாக பார்ப்பதாலே சோம்பல், அசதிகள், உடல் ஆரோக்கிய குறைவுகள் வரும். குரு பார்ப்பதால் உடனடியாக நீங்கும். ஆக தொழில் நல்ல அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லக்கூடிய அமைப்பு, சோம்பலுக்கு பின் சுறுசுறுப்புன்ற அமைப்பு இருக்கும். மகிழ்ச்சியாக அமைப்பு, லாபங்கள், உற்சாகம் எல்லாமே இருக்கும். முயற்சி பலிதமாகும். வேலையில் பிரயாசையாக இருக்கணும். இந்த கண்டக சனிங்கிறத கடகத்துக்கு அஷ்டமமும், இது சிம்மத்துக்கு கண்டக சனியும், மகரத்துக்கு ஏழரை சனி முடிவு அடைவதும் பாதச்சனியாகவும், கும்பத்துக்கு ஜென்மச்சனியாக இருப்பதனால அந்த சனியின் குற்றங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரர்கள் நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறணும், ஓய்வு எடுத்துக்கிறணும். அப்போதைக்கு அந்த அந்த கண்டக சனி நமக்கு பெரிய பாதிப்பை தராது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 19, 20, 24. சந்திராஷ்டமம் இந்த வாரம் உங்களுக்கு இல்லை. ஆக இந்த கண்டக சனிக்கான பரிகாரம் காலபைரவ வழிபாடு, இந்த மாதிரி அமைப்புகளுக்கு நீங்கள் வழிபட்டு கொள்ளணும். இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரம் தான். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தேவதைகளுடைய வழிபாடு செய்யும் பொழுது இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். கன்னி ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தொழில் சிறப்பாக இருக்கும். லாபங்கள், வரவு அதுக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. குடும்பத்தில் மகிழ்ச்சி, கூடுதல் மகிழ்ச்சி உண்டு. சுப செலவுகள் கண்டிப்பாக வீடு நிமித்தமாக உண்டு. வேலையில் உற்சாகம் இருக்கும். அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பார்க்குறவங்க, ஆன்லைன் வர்த்தகம், வெளியூரில் கடை வச்சு பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான வாரமாக இது இருக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 21, 22 மற்றும் 23, 24. இந்த வாரம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இல்லை. அந்த 8ஆம் இடம் 12ஆம் இடம் இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொண்டு உண்டு உங்களுக்கு. யாராவது ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு சொன்னால் ஒத்துக்கிறலாம். 8ஆம் இடம் 12ஆம் இடம் வெளிச்சம் தான் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. வழக்கம் போல் நீங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் கும்பிடணும். அடுத்து கிராம தேவதைகளுடைய வழிபாடு, இஷ்ட தேவதை வழிபாடு, இது மூணையும் நம்ம சிறப்பாக செய்து வரும்பொழுது நாட்கள் சந்தோஷமாக கழியும். இந்த வாரம் கன்னிக்கு நன்றபடியாக இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.